சூழ்நிலை வரும்.
அவருடைய சூழ்நிலை அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
இல்ல, உணவின்றி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா எதுவுமே தேவைப்படாது.
ம். அதாவது
இல்ல, குடும்பத்துக்கு தேவைப்படுமில்ல, குழந்தை குட்டிங்க இருக்காங்க, பையன்
சாப்பிடாம
குடும்பம்னா குடும்பம் குடும்பம்
பொண்ணுங்க
இருக்கோணுங்கிறதுக்கு.
அந்த மாதிரி.
வளர்ச்சியினுடைய ஒரு இதா சொல்லலாமா?
ம்.
அல்லது இப்போ வந்து இப்போ இயல்பா வந்து இயற்கை கொடுத்துருக்குது, இங்கே சிஸ்டம் இருக்கு, அங்கே உணவு இருக்கு, ஃபர்ஸ்ட் உணவை படைச்சிட்டு தான் இந்த உயிர்களை படைக்குது. அப்போ உயிர்களுக்கான தேவை, உணவு தேவை இருக்கு.
உங்களுக்கு என்ன வயசாச்சுங்க?
எனக்கு அறுபது வயசு.
அறுபது ஆச்சுங்க. உங்களுக்குங்க? உங்களுக்கு என்ன ஆச்சுங்க வயசு?
எயிட்டி எயிட் எண்பத்தெட்டு.
எண்பத்தி எட்டு ஆச்சுங்களா?
ம்.
நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம சுற்றுப்புறத்தில் எந்த மாதிரி வீடுகள் இருந்துச்சுங்க?
சரி. எல்லாம் புல் வைந்தது அல்லது வைக்கோல் இந்த வீடுகள் நிறைய இருந்தது.
கூரை, இந்த மாதிரி கூரை,
இந்த மாரி.
இந்த மாதிரி கூரை வீடுகள் தான்.
நாட்டோடு தாங்க.
நாட்டு ஓடு.
ஆமாம், நாட்டு வீடு அப்புறம் வந்தது.
அப்புறம் ஒரு நூறு வயசுக்கு முன்னாடி, அப்புறம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்க எப்படி இருந்திருக்கும்.
யாருக்கு இந்த தடுக்கு அப்பெல்லாம்
குடிசைகள் தான் இருந்தது.
ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்க எப்படி இருந்திருக்கும்.
சும்மா மிருகங்கள் இருக்கிற மாதிரி
எல்லாம் மரத்துக்காரி மரத்துக்கடியில் வாழ்ந்துக்கிறாங்க.
மரத்துலயும், குகையிலயும்.
மரத்தக்கடையில
ஒரு ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்க, உடைகளே இருந்திருக்காது.
எல்லாம்
ம்.
இப்போ உடைகளே இருந்திருக்காது.
மிருகங்கள் மாதிரி.
ம்.
ஆமாம், உடை இருந்திருக்காது,
இப்போ இன்னும் ஒரு கோடி வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்க,
அது வந்திருக்காது.
என்னன்னே தெரியாது, பேச்சுனா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி இருந்திருக்கலாம்ல.
லாங்குவேஜ்னு ஒன்று இருக்காது.
அது நம்ம கற்பனை. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கற்பனை இருக்கும்.
ஆமாம் ஆமாம், மொழின்னு ஒன்று இருக்காது,
இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா அதை அப்படியே திங்க் பண்ணி பார்த்தோம்.
பின்னாடி போய் பார்க்க, இப்படி போய் பார்க்கலாம் அப்படிங்கிற.
ம், ம், ம்.
அப்படி முன்னாடி நம்ம பெரியவங்களெல்லாம் எப்படி வந்திருப்பாங்க, எல்லாம் சிம்பிளான குடிசை வீடு, மண் வீடு, அந்த மாதிரி வாழ்ந்துருக்காங்க.
ம்.
அப்படி அதுக்கு முன்னாடி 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 அப்படியே போகும்போது எப்படி இருந்திருப்பாங்க. அப்போதான் பயிர் பண்ணி பழகி இருக்கிறோம், அரிசி வருது, பருப்பு வருது, மாட்டை பிடிச்சி பால் கறந்தோம் நெய் வருது, கடலை எடுத்து ஆட்டணும் எண்ணெய் வருது, அதை தாளித்து பழகிட்டோம். ஸோ அப்படி முன்னோர்கள் எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க?
ம்.
அவங்க ஜின் தானே. ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களுங்க, அவங்களுடைய ஜின் தானே நாமெல்லாம். அப்போது அப்படியே திங்க் பண்ணிகிட்டே போனீங்கன்னா அப்போ அவங்கெல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? வீடு இல்லாமல், வீடுன்னா தெரியாது,
உடை இல்லாமல்.
ம்.
கரையாம்புத்தை பார்த்துருப்பாங்க.
ம்.
கரையாம்புத்து ஏன் இப்படி வீடு கட்டுது அப்படின்னு அவங்க பார்த்து காப்பி அடித்து அதை பண்ணியிருக்கலாம். நம்ம எல்லாமே நம்ம வாழ்க்கையில் காப்பி அடிச்சு தானே பண்ணிட்டு இருக்கிறோம். எதுவுமே படிக்கிறதுலேருந்து புக்கில் படிக்கிறோம், நம்ம எழுதுகிறோம், அது காப்பி அடிக்கிறது தானே.
ஆமாம்,
ஒருத்தர் எழுதுறத பார்த்து காப்பி அடிக்கிறது காப்பி அடிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஆனால் புக்கை பார்த்து படிச்சுக்கிட்டு அதை பறித்து எழுதுறது காப்பி அடிக்கிறது தானே. அதனால் இப்போ நாம் வந்து மு நம்மளால் முடிஞ்சதை ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். என்ன முயற்சின்னா, பழங்காலத்தை யோசிச்சுட்டே இருப்போம். பழங்காலத்தை யோசிச்சு பார்க்கும்போது அதுக்கு தான் அவர் கேட்டேன், அவர் என்ன வீட்டில் வாழ்ந்தார், அதுக்கு முன்னோர்கள் எப்படி இருந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா?
ஒன்று
இப்படி இப்போ தான் வந்து பெயிண்ட் வந்துச்சு, வீடு வந்துச்சு, செங்கல் வந்துருச்சு, வீட்டை கட்டுறோம், நிறைய டெக்கரேஷன் பண்ணுறோம், அது மாதிரியெல்லாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி இந்த குழந்தைகள்லாம் வந்து அந்த பழங்காலத்தினுடைய சூழ்நிலை தெரியாது. நான் வந்து கிணறு வெட்டிக்கிறேன், ஏற்றம் இறைச்சிருக்கிறேன், ஏறு ஏற்ற பூட்டி அது மாதிரியெல்லாம் நாங்க வந்து சின்ன வயசுலேருந்து ஒம்பது, பத்து வயசுலேருந்து விவசாயத்துக்குள்ள கலந்து வந்தோம்.
மாட்டை கட்டி
இந்த நூற்றாண்டு அதுக்கான வாய்ப்பு குடுத்துருச்சு.
அதுக்கு முன்னாடி அதுவும் இருக்காது.
ம்.
பெரிய மாற்றங்கள் வந்து
அதுக்கு முன்னாடி
ம்.
நடக்கல.
காட்டில் ஏதோ கிடைக்குது சாப்பிட்டுட்டு அப்படியே போய்.
ஆமாங்க.
நீங்க நடுவுல சொன்னீங்கல்ல, இந்த உணவு, உடை, இருப்பிடம் இல்லாம அந்த கால மனிதர்கள் மாரி வாழ்ந்து பார்த்தீங்களா?
நான் வாழ்ந்து பார்க்கலைங்க.
ஆ.
கற்பனை பண்ணி பார்த்தேன்.
கற்பனையிலே இருங்க. ஓகே.
ஆமா.
ஆ.
ஆமாம், வாழ்ந்து எப்படி பார்க்க முடியும்?
ஆ.
ஏங்க இன்னைக்கு உடை இல்லாம எப்படி இருக்க முடியும்?
இல்ல குறைஞ்சபட்ச குற
அது சமுதாயம் ஏத்துக்காதுங்க.
ஆமாம்.
குறைஞ்சபட்ச உடை போட்டு இல்ல முயற்சி பண்ணீங்களான்னு கேட்டேன். இல்ல.
அ நான் கோமணம் கட்டிட்டு, அ துண்டு உடம்புல எதுவுமே இல்லாம கோமணம் கட்டிட்டு வயல்ல வேலை செஞ்சிருக்கிறேன், சேத்துக்குள்ள.
ம். ம். ம்.
ஆ, நிறைய நான் சின்ன வயசில்
அது இந்த ஏரியாவுல வந்து அது ஒரு இயல்பு தான்.
ஆமாமா.
பார்த்துருக்கேன் அப்படி.
இயல்பு தான் அது.
கோபி செட்டி கோபிச்செட்டிப்பாளையம்லாம் பார்த்தீங்கன்னா, கோவணம் கட்டிட்டு பைக்லலாம்
ம். அட
எங்க நேட்டிவ் கோபிச்செட்டிப்பாளையம் தானுங்க.
போயிட்டு இருப்பாங்க. ஆமா.
ம்.
நானே கோமணம் கட்டிட்டு கோபி வந்து ஒத்தக்கூரை ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்து உரக்கடையில உரம் எடுத்துட்டு போயிருக்கிறேன்.
ஆ. ஓரமா போவாங்க.
ம்.
அந்த மாரி.
புல்லட்ல.
அதான் அன்னைக்கு அது ஒரு இதாக தெரியாது.
அன்னைக்கு இல்லைங்க.
ம். இப்பவும் இருக்காங்க.
இப்பவும் பார்க்கலாம். இப்பவும்
இப்போ
இப்போ
ஆட்கள் இருக்காங்க.
விவசாயம்.
இப்போ அந்த ஏரியாவுல
இப்போ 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 பார்க்கறதா இருக்கு.
அந்த ஏரியாவுல இருக்காங்க. அந்த ஏரியாவுல மட்டும் நடக்குது.
இன்னும் கோமணம் கட்டிட்டு ம் அந்த மாதிரி.
ம்.
இது என்ன காரணம்னா, உறுதி எடுத்தது மனதுல. முருகர் வந்து கோமணம் தானே கட்டியிருக்காரு. அது நம்ம கூச்சப்படணும் அவசியம் இல்லைங்க. அந்த ஒரு மன பக்குவத்துல கோமணம் கட்டிட்டு காட்டுக்குள்ள வேலை செய்யறது. அந்த மாதிரி.
மனம்தான் காரணம்.
ம். மனமது செம்மையானால்
ம்.
மந்திரம் ஓத வேண்டாம்.
மந்திரம் ஜெபிக்க வேண்டியதே இல்லை அப்படின்ட்டான். இப்போ நாங்கள் இது கற்றுக்கிட்டது தானேங்க, ஒரு புக்கில் இருந்து படிச்சுக்கிட்டோம் ஒரு சிலதை.
இல்ல, இல்ல. இப்ப நான் கேட்டவுடைய கேள்வியுடைய இதுன்னா, இந்த குடல், உடல் அமைப்பு, சிஸ்டம் அப்படிங்கிறது இங்க ஒண்ணு இருக்கு.
சொல்லுங்க.
வெளியில உணவுன்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
உணவு உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த சிஸ்டம் வருது. அதுக்கான சிஸ்டம் இங்க வருது. உயிர் வருது. அப்படிங்கும் பொழுது இதை நம்ம மறுத்து போறதனுடைய நோக்கம். இது போனோம்னா, இது இத விட்டுட்டு இதுக்கு போனா, இதுக்காக அப்படி போலாம் அப்படின்னு அடுத்து என்ன டெஸ்டினேஷன் என்னன்னு நம்ம காமிக்கிறோம் அப்படிங்கிறது.
நீங்கள் நூறு சதம் காமிக்க முடியும்.
ம்.
ஆனால் சமுதாயம் உங்களை பைத்தியாருன்னு சொல்லும்.
ஓ! ம்.
ஒரே நிமிஷங்க, இது எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வருங்க.
ம். ஓகே.
ஹலோ,
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
நான் பேசுறேன், பதினொரு மணிக்கு கூப்பிட சொன்னீங்க.
ஆமாம், வந்துடுறேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வர்றேன்.